அலாம் நான் மீமிசல் கோபாலப்பட்டினத்துலேருந்து அரசு மேல்நிலை பள்ளி மாணவிகள் பேசுகிறோம் இது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இங்கே வந் இந்த ஸ்கூலில் வந்து ஒரு வசதி வாய்ப்பு இல்லை ஒரு சாலை வசதி இல்லை ஒரு ஸ்கூல் வசதி எதுவுமே இல்லை ரொம்ப மோசமாக இருக்குது மழை பெஞ்சால் தண்ணி அப்படி கட்டி கிடக்கு ஸ்கூல் மேலேயும் சரி தண்ணி இறங்குது பெஞ்சில் தண்ணி ஊற்றுது சொல்ல முடியலை நிறைய இடத்துல நாங்களும் கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கோம் யாரும் எங்க கோரிக்கையை யாருமே ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க அதனால நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம் நாளைக்கு திங்கக்கிழமை நாங்கள் எல்லாருமே ஸ்கூல் மாணவர்கள் எல்லா மாணவிகள் மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கோம் நாங்க வந்து இந்த போராட்டத்தை நடத்தி எல்லா அமைச்சு இந்த ஸ்கூலை வந்து அமைச்சு கொடுக்கற வரையும் எங்க போராட்டம் நீதிக்கும் இந்த அது வரைக்கும் இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஹெல்ப் பண்ணுங்கள் நாங்களும் எவ்வளோ இடத்துலையோ பேசி பார்த்து எல்லாம் பண்ணிவிட்டால் யாருமே எங்கள் பேச்சை யாருமே கேட்கல ரொம்ப ஸ்கூல் மோசமாக இருக்குது இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தா ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் அது வரைக்கும் எங்கள் போராட்டம் திங்கட்கிழமையிலேருந்து எங்கள் போராட்டம் நடைபெறும் தேங்க் யூ அஸ்லாம்